தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட annamalai இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.
பாமக நிறுவனர் ramadoss பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காரு, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரு. பாஜக முன்னாள் மாநில தலைவர் annamalai வழக்கம் போல சலசலப்பை ஏற்படுத்துற மாதிரி கூட்டணிக்குள்ள சில கருத்துக்களை வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தாண்டி முக்கியமான விஷயம் அப்படின்னா அந்த வருஷத்துக்குரிய விமான விபத்து தான். இதை தாண்டி நிறைய செய்திகளுமே இருக்கு. எல்லாமே இன்னைக்கு நம்ம ஷோல டீட்டெயிலா வந்து பாத்திரலாம். Welcome to the imperfect show. Ramadoss நான் நிறைய விஷயங்களை சொல்ல போறேன், வியாழக்கிழமை சொல்றேன்னு தேதியெல்லாம் குறிச்சிருந்தாரு. அது போன வாரம் வியாழக்கிழமை. ஆனா இந்த வாரம் வியாழக்கிழமை பிரஸ் மீட் வச்சு எல்லாத்தையுமே சொல்லியிருக்காரு.
ஒருவேளை அவர் குடிச்சது இந்த வாரம் தான் போல. நம்ம தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்.
இல்ல அந்த வியாழக்கிழமை தான் ரெண்டு பேரும் குறுக்கால போனாங்கல்ல, அதனால
ம். குருமூர்த்தியும் அன்புமணியுமா?
சைதை துரைசாமி
அவர சொல்றீங்களா? ஓகே.
அந்த ரெண்டு பேரும் போனதுனால பிரஸ் மீட் வந்து தள்ளி போச்சு. சமாதானப்படுத்தினாங்கன்னா நம்ம சொன்னோம்.
ம்.
அதே மாதிரிதான் சமாதானப்படுத்த தான் வந்தாங்கிறத ramadossஏ வந்து இன்னைக்கு பேட்டியில வந்து சொல்லியிருந்தாரு. பேட்டி ஆரம்பிக்கிறப்பே வந்து தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, கண்ணீர் விட்டே வளர்த்தோம்ட்டு இந்த பாமகவை 46 ஆண்டுகளா நான் வந்து அதே 96,000 கிராமங்களுக்கு போய் நான் வந்து வளர்த்தேன், 34 அமைப்புகளை உருவாக்குனேன், அதுல 14 பஞ்சாயத்துகள் வந்து நடத்துனாங்க.
ம்.
அதெல்லாம் தாண்டி போன வாரம் கூட 2 பேர் வந்திருந்தாங்க, நல்ல ஆளுமை மிக்க மனிதர்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாரு.
ம்.
யாருன்னா குருமூர்த்தியும் சைதை துரைசாமியும்.
ஓஹோ!
அவங்க பாஜக சார்பாகவோ இல்ல அமித்ஷா சொல்லியோ வரவே இல்லை, நண்பர்களா தான் வந்தாங்கிறதையும் சொன்னாரு.
ம்.
வந்து பேசினாங்க. இந்த 14 பஞ்சாயத்துலயும் ஒரே மாதிரி தீர்ப்பு தான் சொன்னாங்கிறத சொல்லிட்டு நிப்பாட்டினாரு.
ம்.
உடனே நிருபர்களை பார்த்து என்ன தீர்ப்பு நீங்க கேளுங்க அப்படின்ட்டு கலகலப்பா தான் அந்த பிரஸ் மீட் வந்து நடத்தினார் ramadoss.
ம்ஹ்ம்.
எல்லாரும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்க வீட்டுல இருந்து தைலாபுரத்துல இருந்து கட்சியை வந்து பாருங்க, அன்புமணி எல்லா பக்கமும் போய் கட்சியை டெவலப் பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து நம்பினேன். ஆனா அன்புமணி உழைக்கிறதுக்கு தயாராகவே இல்லைங்கிறது நல்லாவே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி அந்த பழைய கதை, சுமார் 6-7 வருஷத்துக்கு முன்னாடி பிரதமர் மோடி 2வது முறையா பதவியேற்பு விழாவுக்கு நாங்க டெல்லி போயிருந்தோம்.
ம்ஹ்ம்.
அப்போ வந்து என்கிட்ட அன்புமணி பிளைட் ஏறுறப்ப இனிமேல் நானே கட்சியை பாத்துக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்னாரு.
ம்.
சொல்லியிருந்தா நான் சொல்லியிருந்தது தப்பா இருந்தா நீ மன்னிச்சிருங்கன்னு சொன்னாரு. அப்பயே நான் வந்து கண்ணீர் விட்டேன், எதுவும் பேசவே இல்லை. இங்க சென்னை விமான நிலையத்துல இறங்கிட்டு தைலாபுரத்துக்கு போனேன். அப்புறம் வந்து யாருக்குமே சொல்லாம அமைதியா இருக்கணும்னு சொல்லிட்டு மகாபலிபுரத்துல இருக்கிற ஜெகத் ரட்சகன் ஹோட்டல்ல போய் தங்கிட்டேன்.
ஓ! இந்த கூட்டணியில இருக்கும்போது அந்த கட்சி தலைவரோட ஹோட்டல்ல தங்கியிருக்காரா?
அது ஹோட்டல் தானே, அது வேற. ஹோட்டல்ல தங்குறதெல்லாம் நீங்க வந்து லிங்க் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே வந்து ஒரே லைன்ல தான் பயணிப்பாங்க.
சரி, ஓகே. ஆ.
அந்த ஹோட்டல் வந்து தங்கி இருக்கப்பதான் அன்புமணியோட மனைவி சௌமியா அன்புமணி எப்படியோ அட்ரஸை கண்டுபிடிச்சு எங்க தங்கியிருக்காங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு வந்தாங்க.
ம்.
அவங்க மாமா என்றார், நான் என்னம்மா என்றேன்.
ஓ! ஆ.
அடுத்த வாரம் புதன்கிழமை ஜோசி நல்லா நல்லா சொல்லியிருக்காரு, நீங்க தலைவர் பதவி கொடுத்துருங்கன்னு சொன்னாங்க.
ஆ. ம்.
நான் வந்து கௌரவ தலைவர்கிட்ட கேட்கணும்னு நான் வந்து சொன்னேன். கௌரவ தலைவரும் ஓகே அவரும் டிஸ்கஸ் பண்ணலாம்னா சொல்லி 1.5 மாசத்துல தலைவர் பதவி அந்த முடிசூட்டு விழா வந்து நடத்தணும். அப்ப ஆனந்தர் கண்ணீர் நான் வந்து அந்த இடத்துல நான் வந்து விட்டேன்.
முடிசூட்டு விழா. ஓ! ராஜா ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணியிருக்காங்களா?
அவரே பாகுபலி ரேஞ்சில தான் ஃபீல் பண்ணாரு. பாகுபலி பாகுபலி அப்ப அப்படிதானே இருக்கும்.
பல்வாள் தேவனுக்கு தானே முடிசூட்டு விழா நடக்கும். பாகுபலிக்கு இல்லையே. சரி.
அப்ப யார் இதுல வந்து பாகுபலி, யார் பல்வாள் தேவன்?
அதெல்லாம் மக்கள் தான் சொல்லணும்.
மக்களே முடிவு பண்ணுவாங்க.
ம்.
இப்படிதான் போச்சு. அப்ப அந்த முடிசூட்டு விழால கூட நான் சொன்னேன், பெண்கள் யாரும் அரசியலுக்குள்ள வரக்கூடாது அப்படின்லாம் நான் சொல்லியிருந்தேன், பேசியிருந்தேன்.
ம். ம்.
இப்ப பாக்குறப்ப வந்து என்கிட்ட சொல்லாம கொள்ளாம BJP உடனே முடிவு பண்ணாங்க. அன்னைக்கு காலையில பாக்குறப்ப பாரத் மாதா கி ஜெய்ன்னு ஒரு கோஷம், அப்புறம் நிறைய டிஷஸ் எல்லாம் பண்ணி வச்சு அந்த பேர் என்னப்பா annamalai, அவர் போய் தலைவர் இருக்கிற இப்ப இல்ல, இதெல்லாம் கேட்டு கேட்டுதான் சொல்றாரு.
ம். ம். தெரியும்.
annamalai ய ஒரு பொருட்படுத்தவே இல்லைங்கிறது தெரியுது ramadoss.
ஆ.
அப்புறம்
ஏன்னா தைலாபுரத்த கமலாலயமா மாத்த முயற்சி பண்ணியிருக்காங்க. காலையில எந்திரிச்சவருக்கு ஷாக் ஆயிருக்கு.
அது வந்து போன பிரஸ் மீட்லயே சொன்னாரு, நான் காலைல எழுந்திரிச்சு பாக்குறேன் பாரத் மாதா கி ஜெயின் இதோ இந்த இடத்துலதான் கோஷம் போடுறத தாங்கிய முடியல போல இருக்கு.
பாரத் மாதா கி. <chuckles>
இன்னைக்கு பிரஸ் மீட்டே இதை அழுத்தி சொல்றாரு, பாரத் மாதா கி ஜெய்.
ம்.
அது சொல்ற ஸ்லாங்லயே ஒரு சர்க்காசம் இருக்கு.
அதான். அதனாலதான் வந்து annamalai மேல கோவத்துல இருக்காரு.
அதை சொல்லிட்டு இப்ப தர்மபுரி தான் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யார் நிக்க போறாங்கன்னு நான் கேட்டேன். நீ நிக்க போறியாப்பா நான் கேட்டேன் அன்புமணி கிட்ட. அன்புமணி ஷாக்கா என்னை பார்த்தாரு.
ம்.
சரி சொல்லுவாங்க நான் எதிர்பார்த்தேன். பார்த்தா சௌமியா நிக்க வைக்க போறதா சொன்னாங்க. நான் வேணான்னு நான் சொன்னேன்.
ம். ம்.
ஆனா திருப்பி என்னுடைய பேரன் நீ வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் வந்து நீ சம்மதிக்க வச்சாங்க. சரி என்னமோ நான் பண்ண, கடைசியில பாத்தீங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னு இந்த மாதிரி என்னோட விருப்பத்துக்கு மாறா வந்து செயல்பட்டு இருக்காங்க.
ம்.
நீ ஏன் நான் பாத்துக்கலாம்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எதுக்கு என்ன சொல்றாருன்னா, இப்ப நடந்ததுல ஃபங்க்ஷன் அதுக்கு முன்னாடியே சொன்னாராம், சரி முழு தலைவர் பதவியை நான் விட்டு கொடுத்துறேன் அப்படின்னு எழுதி கூட கொடுத்து அனுப்பிச்சு விட்டாராம் கௌரவ தலைவர்கிட்ட.
ம். ம். எதுல பேப்பர்லயா? ஓ!
அன்புமணிக்கு போன் போட்டிருக்காங்களாம் எப்ப சந்திக்க வரலான்ட்டு.
ம்.
நீ ஒன்னும் நேர்ல மீட் பண்ண வேணாம், நீங்க போன்லயே சொல்லுங்க அப்படின்னு வந்து அன்புமணி சொன்னாராம்.
கௌரவ தலைவரோட கௌரவத்தையே டச் பண்ணி பார்த்திருக்காரு போன்லயே.
இதெல்லாம் போன்ல சொல்ற மேட்டர் இல்லப்பா, நான் நேர்ல இருந்து சொல்றேன்னு கேட்டிருக்காராம் அவர். இல்ல நீ என்ன சொல்ல போறீங்கன்னு தெரியும், நீங்க போன்லயே சொல்லுங்கன்னு இப்படிதான் டீல் பண்றாரு அன்புமணி எல்லாத்தையும்ங்கிறத ஸ்டேட்மெண்ட் யார் கொடுக்குறாங்கன்னா anbumani ramadoss அப்பாவே கொடுக்குறாரு.
ம்.
இன்னொன்னு என்ன சொல்றாருன்னா, என் பேரு ramadoss, என்னங்க நடை பயணமா ஆக்கிட்டு எல்லா இடங்களுக்கும் இந்த நடை பயணம் வந்து போக போறாங்களா, என்னை குலசாமின்னு சொல்லிக்கிட்டே நெஞ்சில வந்து குத்துறாங்க, என்னை வந்து அவமானம் வந்து படுத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துயரத்திலிருந்து மீளவே இல்லைங்கிறது தெரியுது.
ம். என்னோட
சமரசம் எல்லாம் இனிமேட்டு இல்லை, நீங்க நானாதாங்கிற ஒரு முடிவு பண்ணிட்டாரு ramadoss.
அதான் ஐயாவோட லட்சியம் தான் என்னோட பாதைன்னு சொல்லிட்டு என்னை அலட்சியப்படுத்திட்டாங்கங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ramadoss.
இதுல பாமகவுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் அவரை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு 100 ரூபா பரிசு வந்து அறிவிச்சிருக்காரு.
ஆ. ஆமா. ஐயா ரூ. 100 பரிசுக்கெல்லாம் யார்யா கண்டுபிடிச்சு தருவா?
அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் மிதந்துகிட்டே இருக்காரு.
ஆ.
ஒரு 3 ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டு கொடுத்து நல்லா ஊத்தி ஊத்தி கொடுத்து அவரை மிதக்க வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம்.
எங்க இருக்காருன்னே தெரியல. கண்டுபிடிச்சு தருபவர்களுக்கு 100 ரூபாய் பரிசு சன்மானம்லாம்
அந்த பொட்டியில 100 ரூபா தான் இருந்துச்சுங்களாயா அப்படிங்கிற மாதிரி இருக்கு அவர் சொல்றது.
அன்புமணி பணம் மட்டும் தான் குறிக்கோளுங்கிறத அப்பாவே சொல்றாரு.
ஓ! அப்ப எனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லைன்றாரா? கூட்டணி பேரம்லாம் பேசுவாங்கன்னு எதிர்கட்சிகள்லாம் குற்றச்சாட்டு வச்சாங்க. அது எல்லாமே அன்புமணி தான் சொல்ல வர்றாரு போல ramadoss.
இப்பயுமே என்ன சொல்றாரு அப்படின்னா, பாமக கூட்டணி வைக்கணுங்கிறவங்களுக்கு யார்கிட்ட பேசணுங்கிறது தெரியும் அப்படின்னு சொல்றாரு.
ம்ஹும்.
என்கிட்ட தான் பேசணுங்கிறத இன்டைரக்டா சொல்றாரு.
ம்.
இது ஒரு பெரிய பிரச்சனையா தான் வந்து போகும் போல தெரியுது. அநேகமா ரெண்டு கட்சியா கூட உடையலாம் அப்படின்னு தான் கருதுறாங்க.
ஓகே. ம். கிட்டத்தட்ட உடஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது. இதே மாதிரி இந்த ஆட்களை நீக்கிறது, நிர்வாகிகளை நீக்கிறது, அதுக்கப்புறம் அது ஒரு கடிதம் மூலமா சேர்க்கிறதுங்கிற மாதிரி போயிட்டு இருந்துச்சுல்ல. இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காரு ramadossனா, சமூக நீதி பேரவையோட தலைவர், பாமகல உள்ள ஒரு அணியில தலைவரா இருக்கிறாரு வழக்கறிஞர் பாலு. அவரை வந்து நான் நீக்கிறேன் அப்படின்னு சொல்ல சிறப்பு செயற்குழு கூட்டத்தை அவசரமா கூட்டி அதுல வந்து அவர் தான் வந்து பேரவையோட தலைவர் அப்படிங்கிறத அன்புமணி வந்து உறுதி பண்ணியிருக்காரு. அவர் வந்து அன்புமணி புரவலரா இருப்பார் இந்த பேரவைக்கு, சமூக நீதி பேரவைக்கு. ஏன்னா சமூக நீதியை தமிழ்நாட்டுல கட்டி காப்பாத்துற ஒரே கட்சி நாங்க தான் அப்படிங்கிற மாதிரி பாமக வந்து சொல்றாங்க.
ஆமா, ramadoss தான் அவரை நிப்பாட்டிட்டு கோபுன்னு ஒருத்தர் வந்து நியமிச்சிருந்தா அவரு பாட்டுலாம் கூட பாடினார், சீ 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 நீ அவன் கூட போனியே சீ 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 அப்படின்னு இருந்தாங்க.
காசுக்காக பணத்துக்காக அவரோட போனியே அப்படின்னு தான் பாடிட்டு இருந்தாரு
நேத்து தவறுதலா அவர் பேரு பாபுன்னு சொல்லியிருந்தோம், ஒரு பேர் வந்து கோபு.
கோபு.
வருத்தம் வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
ம்.
இப்படிதான் போயிட்டு இருக்கு. சரி, அன்புமணி எப்படி டீல் பண்றாருங்கிறதுக்கான ஒரு வீடியோ ஒண்ணு இருக்கு, அதை பார்த்துட்டு அடுத்த செய்திக்கு போலாம்.
ம்.
Editor video please.
சரி, என்ன இங்க என்ன வந்திருக்கிற? ஆ? என்ன வந்த, எங்க வந்த, எதுக்கு வந்த? ஆ, யார் யார் வந்திருக்கீங்க? ஆ? எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க, எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க. சும்மா வந்தேன் இந்த கதெல்லாம் எனக்கு வேண்டாம்.
பாத்தியா வருண், எதுக்கு வந்த?
இப்படி இருந்தும்
ஒருத்தர் சால்வை போட வராரு, எதிரியா இருந்தா கூட ஒரு மரியாதை செலுத்துறாங்கன்னா அடக்கமா வந்து ஏத்துக்கணும்.
ம். ஆனா ramadoss சொன்னபடி பார்த்தா அவர் வீட்டுல உள்ளவங்களே அப்படிதான் ட்ரீட் பண்ணியிருக்காரு.
அதான் சொல்றாரு ramadoss.
அவங்க அம்மா. ம். ம்.
அது என்ன சொல்றாரு, இப்ப முயலுக்கு எத்தனை கால் இருக்கும் நிருபர் கேட்கிறாரு.
ம்.
யார் 4 கால் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதே அன்புமணி போய் கேளுங்களேன், 3 கால்னு பிடிவாதம் முடிப்பாரு, அதான் அவருடைய குணம் அப்படின்னு இருக்காரு.
ம். நான் படிச்ச முயலுக்கு 3 கால்னு பாரு அன்புமணி.
ஆமா, தமிழ்நாட்டு அரசியல்ல அன்புமணி மாதிரியே இன்னொருத்தர் இருக்காரு.
ம். யாரு வாரிசு? உதயநிதியா?
அவரு கிடையாது, இவரோட பேரும் ஆளதான் ஆரம்பிக்கும்.
அமித்ஷா.
அவரு தேசிய அரசியல், இவர் மாநில அரசியல்.
எல்லா மாநிலத்திலயும் அரசியல் பண்றவர் அமித்ஷா தானே.
இவர் annamalai, தமிழ்நாடு பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர்.
ம். ஆமா, உங்களுக்கு வந்து அன்புமணி மேல கோவமா இல்ல annamalai மேல கோவமா?
ஏன்னா Annamalaiயுமே பெருசா யாரையும் மதிக்க மாட்டாங்கன்னு தானே கட்சிக்காரங்க சொல்றாங்க.
அதனால ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணீங்களா? சரி, ஓகே.
இப்ப அமித்ஷா என்ன சொல்லிட்டு போனாரு அப்படின்னா, கட்சியை டெவலப் பண்றதுக்காக வேலை வந்து பார்க்கணும்.
ம். ம்.
இப்ப அமித்ஷா வந்து டெவலப் பண்ணிட்டு போயிருக்காரு. என்ன டெவலப் பண்ணிட்டு போயிருக்காரு? தேசிய ஜனநாயக தலைமையில தான் கூட்டணி, அந்த ஆட்சி தான் அமைக்க போகுது 2026லங்கிறத ரொம்ப ஆணித்தரமா ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லிட்டு போயிருக்காரு. இன்னைக்கு அதுக்கு பதில் கூட சேலத்துல முதலமைச்சர் பேசியிருக்காரு.
ம்.
அதெல்லாம் அப்புறம் வந்து பேசுவோம்.
இப்ப இதே ஒரு பெரிய டிபேட்டு. அதிமுக நிர்வாகிகள், அதிமுக கூட்டணியில் இருக்கிறவங்க, முன்னாள் அமைச்சர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அது அதிமுக தான் தலைமை வகிக்குது, அப்ப அதிமுக தலைமையில தான் கூட்டணி, அதிமுக ஆட்சி அமைக்க போது எடப்பாடி தான் முதலமைச்சர் ஆகிறான்னு சொல்றாங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் Nainar Nagendran கூட அது கூட்டணி ஆட்சி கிடையாதுங்க, கூட்டணி கட்சிகளோட ஒரு ஆட்சிங்கிற டிஃபரெண்டா வந்து சுத்தி வளைச்சு சமாளிச்சாரு.
ரெண்டும் ஒண்ணுதானே.
ஆனா இப்ப annamalai என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, 2026 ஆட்சி அமைக்கப்படுறது தமிழ்நாட்டுல பாஜக தான் உடச்சு விட்டாப்புல.
அப்படின்ட்டு இது எப்படி நான் எரியும்னு ஒரே நசுக்கா நசுக்கி விட்டுருக்காரு அமித்ஷா சொல்லிட்டு போனதெல்லாம். ஆனா வந்து 2026ல பாஜக ஆட்சின்னு எப்படி சொல்றாருன்னு தெரியல. ஏன்னா மத்தியிலே என்டிஏ ஆட்சி தான், அங்கேயே பாஜக ஆட்சி இல்ல, மைனாரிட்டி தான் அங்கேயே.
இங்கேயே மைனாரிட்டியா இருந்தா கூட பாஜக ஆட்சி தான் அவர் சொல்லுவாராம். ஏன்னா அவருக்கு அதிமுகவை பிடிக்கல, Nainar Nagendran வந்து பிடிக்கல, யாரையுமே பிடிக்கல.
ஏன்னா இந்த கூட்டணியை நான் கலைச்சு விடுறேங்கிற மாதிரியே பேசியிருக்காரு.
ஆமா, அது இன்னொன்னு என்ன சொல்றாரு, ஒரு படி மேல போய் அதிமுக எத்தனை தொகுதியில போட்டிடுதோ அதே மாதிரி பாஜக வந்து போட்டிடணும் அப்படிங்கிறாரு.
திமுக செம ஹாப்பியா இருப்பாங்க இந்நேரம்.
அது வந்து என்ன ஓட் பர்சன்ட் இருக்கு, மக்கள்கிட்ட எவ்வளவு தூரம் செல்வாக்கு இருக்கு, எந்த தொகுதிகள்ல வெயிட் இருக்கு அப்படின்லாம் பார்த்து ஓரளவுக்கு நிக்கிறது இது.
ம்.
இப்ப 100 தொகுதிக்கு மேல பாஜக நிக்கும் அப்படின்னா யாருக்கு வெற்றியா மாறுங்கிறது இப்ப நீங்க சொன்ன மாதிரி எல்லாருக்குமே தெரியுது.
ஆமா.
இன்னொரு பக்கம் டிவிக்கே கூட சந்தோஷப்படுவாங்க, ஏன்னா நாங்களும் ஸ்ட்ராங் ஆயிட்டு இருக்கோம் நம்ம வந்து நம்பிட்டு இருக்காங்கல்ல.
ம். ம். ஆமா.
வந்து annamalai என்னன்னா ஒரு கலைச்சுடுற மூட்லயே தான் இருக்கிற மாதிரி BJP காரங்களே பேசுறாங்க.
இவரு இல்ல, எனக்கு ரொம்ப நாளா அந்த சந்தேகம் இருக்கு. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை டைவர்ட் பண்றது இவர் தான். அரசுக்கு எந்த பிரச்சனை, அண்ணா யூனிவர்சிட்டி பிரச்சனை வந்தப்போ சாட்டையில அடிச்சு அது எதுவுமே இல்லாம பண்ணாரு. இப்போ வந்து நாங்க தான் 100 தொகுதிக்கு மேல போட்டியிடுவோன்றாரு. இது எல்லாமே திமுக சாதகமா இருக்க மாதிரியே இருக்கே.
இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, சாட்டையில அடிப்பீங்கன்னு சொன்னதே சாட்டையில எதுக்கு அடிச்சுக்கிட்டாருன்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துல அந்த மாணவிக்கு நீதி கேட்டுதான்.
ம்.
இப்போ வந்து அண்ணா பல்கலைக்கழகத்துடைய PRO Natarajan 50 லட்ச ரூபா மான நஷ்ட வழக்கு போட்டிருக்காரு, நோட்டீஸ் அமைச்சிருக்காரு annamalaiக்கு.
ம்.
ஏன்னா தேவையில்லாம என்னுடைய பேரை வந்து பயன்படுத்தி களங்கம் வந்து ஏற்படுத்தியிருக்காரு annamalai அப்படின்ட்டு இருக்காரு. பட் annamalai என்ன பதில் சொல்லுவாருன்னு பார்ப்போம்.
ம்.
ஏன்னா கோட்டூர்புரம் அந்த சண்முகமும் இவரும் வந்து பேசிட்டாரு குற்றச்சாட்டுலாம் கூட சொல்லியிருந்தாரு annamalai.
வச்சிருந்தாரு. இதுக்கிடையில வந்து அவர் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காரு annamalai. தொகுதி பங்கீடு பத்திலாம் அதுல எழுதியிருக்காருன்னு ஒரு தனியார் நாளிதழ்ல ஒரு செய்தி வந்தது. அப்படிலாம் நான் எதுவும் எழுதலைங்கிறதையும் annamalai மறுத்திருக்காரு.
அதே மாதிரி குருமூர்த்தியும் கூட மறுத்திருந்தாரு அந்த செய்தித்தாள்ல வந்த செய்தி எல்லாமே தவறு அப்படின்னு.
ம்.
சரி, இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா முதலமைச்சர் mkstalin Salem வந்து போயிருக்காரு.
ம்.
இந்த BJP எப்படி மோடி வந்து பச்சை கொடி காட்டி ட்ரெயினை திறந்து போறோம், அதே மாதிரி உத்தரவிட்டா தண்ணி திறந்து விட போறாங்க.
ம். அது அந்த பூ போடணும்ல, அதுவும் கூடையோட போடுவாரு. போன வருஷம்லாம் கூடையோட போன டைம் போட்டாரு ஒரு டைம்.
ஆனா அது அப்படிதான் போடணும்லாம் முட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க திமுக. இந்த டைம் அப்போ
இந்த வாட்டி போடலையே, கூடையோட போடலையே. இன்னொன்னு MRK Panneerselvam அந்த கூடையை விடவே இல்லை. நான் பிடிச்சிக்கிறேன் தலைவரே, நீங்க எடுத்து போடுங்கன்னாங்க.
கூடியோட கூட வைரல் ஆயிடுது அது.
கடைசியா வந்து அதான் அதுக்கப்புறம் போட்டதையும் அவர் கூடையை பிடிச்சி போட்டதையும் அதுல இருக்கிறத மட்டும்தான் போட்டாரே தவிர இதெல்லாம் போடல. ஸோ பூவெல்லாம் போட்டு மேட்டூர் அணையை திறந்து வச்சிருக்காரு.
அதுக்கப்புறம் அங்க வந்து என்டிஏ கூட்டணிக்கு எதிராக வந்து பேசியிருக்காரு. அப்புறம் வந்து சொன்னா நாங்க சொன்னதை செஞ்சிருவோம், அதுதான் திராவிட மாடல் அப்படின்ட்டு இருக்காரு. நிறைய பேர் நீங்க சொன்னதை செய்யலையேன்னு கேள்வியும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பழைய ஓய்வூதிய திட்டத்துல ஆரம்பிச்சு நிறைய விஷயங்கள் இருக்கு வரிசையா கேட்கணும்னா.
இப்ப எதிர்கட்சியில் கேட்கறது இருக்கட்டும்பா, கூட்டணி கட்சியை சேர்ந்த கம்யூனிஸ்ட் தலைவர் சண்முகமே கேட்டுக்கிட்டு இருக்காரு, எங்க 100% அவங்க முடிச்சாங்க, எவ்வளவு பட்டியல் இருக்கு தெரியுமான்ட்டு அவரு ஒரு பட்டியல் வந்து சொல்றாரு.
ஆமா, முடிச்சாங்க. என்ன காவல்துறை என்ன வேலை பாக்குறாங்க அப்படிங்கிற கேள்வியை டேரிங்கா கேட்கிறாரு. நாங்க சீட்டும் வந்து நிறைய கேட்போம் இந்த தடவை அப்படிங்கிறது ஒரு டஃப் ஃபைட்டு தான் கொடுக்க போறாரு சண்முகம். ம்.
அதே மாதிரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, படையப்பா படத்துல ஒரு வசனம் மாதிரிதான் இருக்கு BJP அரசு பண்றது, நாங்கெல்லாம் பண்றோம், ஆனா அந்த மாப்பிள்ளை போட்டிருக்க சட்டை என்னோடதுங்கிற மாதிரியே BJP வந்து கிரெடிட்ஸ் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அமித்ஷாவுக்கு பாஜகவுக்கு திமுக அரசு வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு வந்துகிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு வயிறு வந்து எரியுது அவங்களுக்கு எல்லாமே.
ம்.
அடுத்த ஆட்சி அமைக்க போறது 2026ல திமுக தான் அப்படிங்கிற மாதிரி பேசி முடிச்சிருக்காரு அந்த மீட்டிங்கை.
ம். ம்.
இன்னொரு பக்கம் திமுக பத்தி பேசுறப்ப தேனி ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜன் ஏற்கனவே ஒருத்தர் ஓசின்னு சொல்லி மாட்டிக்கிட்டாரு.
ம்.
அவர் யாருன்னா
ஓசின்னு சொல்லி வீட்டுல உட்காந்துருக்காரு ஏசி காத்துல.
ஏசி காத்துலையா?
ஏசி போட்டிருப்பாருல, அதை வச்சு சொல்றேன்.
ஆமா, வீட்டுல உட்காந்து காத்து வாங்கிக்கிட்டு இருக்காரு.
பொன்முடி.
இப்ப இவரும் அடுத்த டைம்ல வாங்குவாருன்னு நினைக்கிறோம்.
இவர் மக்களே வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க போலதான் தெரியுது இவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது.
ஆமா, அந்த சமுதாய கூட்டத்துல வந்து கலந்துக்கிட்டு பேசுறவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பாருங்க உங்களுக்கு ஓசியில எல்லாம் பஸ் நாங்க வந்து விட்டுருக்கோம்ல, ஓசியில ரோடெல்லாம் போட்டிருக்கோம்ல,
ம்.
3 ஆண்டுகளா எவ்வளவு வேலை நடந்திருக்கு. இப்ப இந்த ரோடு போட போறோம், இந்த ரோடு போட போறோம், இதுல பஸ் விட போறோம். நீங்களும் சேர்த்து ஏறி போறீங்க.
ம். யாரு பணம், யாரு மக்களோட வரி.
என்ன போட்டு யாரோட படம், நாங்க வரி கட்டுறோம் எல்லாத்துக்கும், தீப்பெட்டி வாங்கினா கூட ஒரு ரூபா தீப்பெட்டியே வரி கட்டுறோம் நாங்க.
ம். ஆமா. ஆனா இவர் ஏதோ வந்து அவரோட சொந்த காசை போட்டு அந்த தொகுதியை மேம்படுத்துற மாதிரியும், இவங்கெல்லாம் ஆட்சியில இருக்கவங்களாம் அவங்க பாக்கெட்ல இருந்து பணத்தை எடுத்து போட்டு பண்ற மாதிரியும் அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஓசின்னு சொல்லி அலட்சியமா அவமதிக்கிற மாதிரி பேசியிருக்காரு.
அவங்க பணத்தை கூட போட வேணாம் ராசா, நமக்கு ஒதுக்குவாங்கல்ல அந்த பணத்தை, அந்த கொஞ்சமா இல்ல, அந்த பணத்தை முறையா நீங்க செலவு பண்ணாலே போதும்.
ம். அத கொஞ்சமா முழு இல்ல, அதுல கொஞ்சமா தான் அதுக்கு நிதி அந்த திட்டத்துக்கு ஒதுக்குறாங்க. மத்ததெல்லாம் எங்க ஒதுக்குறாங்கிறது கேள்விக்குறியா இருக்கு.
நீங்க தான் ஓசியில வாங்கி பாக்கெட்ல போட்டுக்கிறீங்களே தவிர மக்கள் யாரும் வந்து ஓசியில அப்படிங்கறதெல்லாம் பண்ணவே கிடையாது.
ம். கிடையாது. தேவையில்லாத பேச்சு இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து Nainar Nagendran ஒரு கண்டன அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காரு. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஏற்கனவே இந்த ஓசி இதெல்லாம் பேசியிருந்தாங்க. கதிரானந்த் திமுக எம்பி வந்து 1000 ரூபா கொடுக்கறதுனால தானே லேடிஸ்லாம் பளபளன்னு இருக்கீங்கன்னு ரொம்ப கொச்சையா பேசியிருந்தாரு. இப்ப அதே வரிசையில இவரும் பேசியிருக்காரு. இனியாவது திமுக திருந்தட்டும், பெண்களை அவமதிக்கிறத தொடர்ச்சியா பண்றாங்க, இனியாவது திருந்தட்டும்னு சொல்லி ஒரு கண்டன அறிக்கை வந்து வெளியிட்டிருக்காரு. நரேந்தர் கா சரண்டர், அதாவது trump கிட்ட போய் மோடி சரணடைஞ்சிட்டாரு, வெளியுறவு கொள்கை டோட்டல் ஃபெயிலியர்னு காங்கிரஸ் சொன்னாலும் சொன்னாங்க. வெளிநாட்டு பயணத்திலே இருக்கிறாரு வெளியுறவுத்துறை அமைச்சர் jai shankar. இப்போ ஐரோப்பிய நாடுகளோட தலைவர்களை பார்த்து பேசியிருக்காரு. அதுல முக்கியமான ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்காரு இந்தியா சார்பா.
என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் எவ்வளவு தப்பு பண்ணாலும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் எல்லாமே நீங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க. ஒசாமா பின் லாடனை மறைச்சு வச்சிருந்தாங்க பாகிஸ்தான்ல தான், அப்படியே நீங்க ஆதரிக்கிறீங்க.
ம்.
இது இந்தியா பாகிஸ்தானுக்கான எல்லை பிரச்சனையா பார்க்காதீங்க, பயங்கரவாதத்துக்கு எதிரான பிரச்சனையா பாருங்க அப்படின்னு ஒரு முக்கியமான கருத்தை வந்து அங்க முன் வச்சிருக்காரு. அவங்களும் சில கேள்விகள் வந்து கேட்டிருக்காங்க.
ம்.
உக்ரைன்ல தொடர்ச்சியா ரஷ்யா அத்துமீறிட்டே இருக்கு, எங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸோட சேர்ந்து நீங்க ரஷ்யால சில பேன்ஸ் வந்து சில சாங்ஷன்ஸ் வந்து விதிக்கக்கூடாது, தடை விதிக்கக்கூடாது அப்படின்லாம் கேட்டாங்க. அதுக்கு வந்து ரெண்டு நாடுகளும் நல்லுறவுல இருக்காங்க, பேச்சுவார்த்தை மூலமா இப்போ தீர்க்கணுங்கிறதான் எங்களோட இதுங்கிறத சொல்லியிருக்காரு திரும்ப அங்க.
ம்.
ம்.
நம்ம வந்து பல்வேறு இடங்கள்லயுமே சார்பெடுக்காதனால அவங்களும் சார்பெடுக்காம வந்து பாகிஸ்தான் பக்கம் வந்து சப்போர்ட் பண்றாங்கிறது புரிஞ்சிக்க முடியுது.
ம். ம்.
ஓகே, இன்னொரு பக்கம் வந்து என்னன்னா பீகாருக்கு வருவோம்.
ம்.
பீகார்ல எலெக்ஷன் நடக்க போகுது. முன்னாடி Gujarat ல தான் இந்த மாதிரி போலிகள், இந்த போலி கோர்ட்டு, போலி காவல் நிலையம்,
அது நிறைய இருக்கும், பீகார்லயும் இருக்கும்.
இப்போ நிறைய லிஸ்ட் பெருசா போகும்.
ஆ.
போலி அரசு அலுவலகம்லாம் இருந்துட்டு இருந்து Gujarat ல.
ம்.
இப்ப அதே Gujarat மாடல் பீகாருக்கு வந்திருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்.
பீகார் மாடல்னு ஒரு சொல்ற அளவுக்கு நிறைய சம்பவம் நடந்துகிட்டு இருக்கு.
மத்திய பிரதேச மாடல் வேற பெருசாகிக்கிட்டு இருக்கு ஒரு பக்கம். சரி, பீகாரை முதல்ல சொல்லுங்க.
ஆமா, பீகார்ல பூர்ணியா மாவட்டம்னு இருக்கு. அந்த மாவட்டத்துல அரசு பள்ளிக்கூடத்திலேயே ஒரு காவல் நிலையம் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருந்திருக்கு.
ம்.
அதை இயக்கிட்டு இருந்தவர் யாரு அப்படின்னா ராகுல் குமார் ஷா அப்படிங்கிறவர்.
ராகுல் குமார் ஷா வேற அதுல.
ராகுல் ஷா,
நிதிஷ்குமார், ராகுல் காந்தி, அமித்ஷா எல்லா கட்சியில இருந்தும் ஒவ்வொரு பேரை தூக்கி பீகார்லயே வச்சிருக்காரு.
ஆமா, ராகுல் குமார் ஷா.
ஆ.
ஒரு ஏஎஸ்ஐ அரெஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அவர் வந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டவர்.
ம்.
ஆனா அவர் கையில வந்து AK-47 உள்ளிட்ட நிறைய நவீன ஆயுதங்கள் எல்லாமே இருந்திருக்கு. அவரை கைது பண்ணி விசாரிச்சதுல இந்த இதுல ஒர்க் பண்றாங்க மாதிரி சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
காவல் நிலையமே இல்லைன்னு வந்து தெரிய வந்ததுதான் செக் பண்ணி பார்த்ததுல ஒரு காவல் நிலையம் செட்டப்லயே எல்லாமே செயல்பட்டு இருக்காங்க.
ம்.
ஒரு இன்ஸ்பெக்டர், ஒரு சப் இன்ஸ்பெக்டர், ஒரு ரைட்டரு, ஒரு கான்ஸ்டபிள் இப்படிலாம் இருந்திருக்கு.
ஓ! ரைட்டர்.
செல்லு வேற அங்க போட்டு வச்சுருந்துருக்காங்க உள்ளுக்குள்ளார.
கைதி யாராவது ஆக்டிங்ல இருந்தாங்களா?
ஆக்டிங்ல எல்லாம் ஒரிஜினல் தான் அது.
ஒரிஜினல் கைதி அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்திருக்காங்க.
அவங்களே ஒரு போலீஸா நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க ஒரு கட்டத்துல.
ஓ!
நம்ப ஆரம்பிச்சு என்ன பண்றது அப்படின்னா, யார் யாரெல்லாம் ஹெல்மெட் போடலையே ஃபைனு.
ஆ.
இப்ப 400 ரூபா ஃபைன் போட்டாங்க அப்படின்னா பிடிச்ச காவலர்களுக்கு 200 ரூபா, இவருக்கே 200 ரூபா.
ஓ! இவருக்கு.
இவர் என்ன சொல்றாருன்னா கவர்மெண்ட் நான் கொடுத்துருவேன்னு சொல்லியிருக்காரு.
ஓ!
அங்க ஊர்ல இருக்கிற இளைஞர்களை தான் பிடிச்சி ட்ரைனிங் மாதிரி கொடுத்து நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுல காசு வாங்கியிருக்காரு.
ம்.
ஒவ்வொருத்தருக்கும் 2500 ரூபா 3000 ரூபா காசு வாங்கிட்டு தான் அந்த அப்பாயின்மெண்ட்டே போட்டு கொடுத்துருக்காரு.
ட்ரெய்னிங் லெட்டர், ஆஃபர் லெட்டர் எல்லாம் குடுத்திருக்காரு.
எல்லாம் கொடுத்தோன்னே நம்பிட்டாங்க.
ம்.
அவங்களும் ரொம்ப பிடிச்சு போச்சு. ஏன்னா ஹெல்மெட் போடலைன்னா 200 ரூபா கமிஷன் வருது, வண்டி போற லாரிகளை செக் பண்ணா கமிஷன் வருதுன்னு சொல்லிட்டு அவங்க உற்சாகம் வேலை பார்த்திருக்காங்க.
ம்.
அது ராகுல் குமார் ஷாவுக்கு.
ஓஹோ! அதாவது போலீஸ் ஸ்டேஷனோட ஒரு படி மேல போய் ஒரு சின்சியாரிட்டிய காமிச்சிருக்காங்க.
ஏன்னா காசு வருது இல்ல, அதனால.
பட் இப்ப பார்த்தா கடைசியில அவங்கலாம் தான் கம்பி எண்ணிட்டு இருக்காங்கன்னு நெனைக்கிறேன்.
கரெக்ட். இப்ப வந்து கண்டுபிடிச்சு இப்ப ராகுல் குமார் ஷாவை தேடிட்டு இருக்காங்களா, மத்த நபரை வந்து கைது பண்ணிட்டாங்களா.
ம். ஓ! போலி போலீஸ், உண்மையான போலீஸ் வந்து எங்க இருக்காருன்னு வலை போட்டு தேடிக்கிட்டு இருக்காங்க. என்னதான் இருந்தாலும் அவரும் ஒரு போலீஸாவே வாழ்ந்ததுனால அவருக்கு எங்க பதுங்குனா இவங்களுக்கு கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு பதுங்கி இருக்காரு போல. சரி பார்ப்போம் பீகார் மாடல்ல அடுத்து என்ன நடக்குதுன்னு. அப்படியே வந்து மாப்பி மாடலுக்கு வந்தோம்னா அங்க பார்த்தோம் 230 கோடி ஆளே இல்லாம சம்பளம் கொடுத்து ஸ்கேம் நடந்துருந்துச்சு. இப்போ போபால், தலைநகர் போபால்ல ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அந்த பாலம் வந்து 90 டிகிரி பாலம்னு பயங்கர ட்ரோல் ஆயிட்டு இருக்கு. என்னன்னா அதுல திரும்பவே முடியாத ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. அந்த இமேஜஸ் எல்லாம் பார்த்தாலே தெரியும். நமக்கு ஒரு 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 இது ஸ்லோப் மாதிரி கொடுத்துருப்பாங்க நம்ம பாலங்கள்ல எல்லாம் வந்து திரும்புறதுக்கு. எதுவுமே இல்லை, அப்படியே இருக்கு பிளாட்டா ஒரு பாலம்
ஒரு கர்வா வந்துருங்க. ஒண்ணும் இல்லப்பா, ஒரு குழந்தைகிட்ட இந்த இதெல்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவுமே தெரியாத ஒரு குழந்தைகிட்ட ஒரு ரோடு வளைஞ்சு வரேன்னா கூட அது கூட இப்படி வரையாது, ஒரு கர்வா தான் வரையும்.
வரையும். ஆனா வந்து
ஆனா எப்படி வந்து அங்க இன்ஜினியர் வந்து இப்படி ஒரு பாலத்தை கட்டினாங்க,
எப்படி திருப்புறது? கார்லாம் கொண்டு வந்து, வண்டிலாம் கொண்டு வந்தா இறங்கிட்டு திருப்பிக்கலாம். கார்லாம் வந்து அதான் வந்து இந்த இதுலலாம் ட்ரிஃப்ட் எல்லாம் போவாங்க, அந்த மாதிரி தான் திருப்பணும் போலன்னு சொல்லி பயங்கர ட்ரோல் ஆகிட்டு இருக்கு.
டிப்ளமோனா பாலத்துல இருந்து கீழே உழுக வேண்டியதுதான். இப்படியா ஒரு பாலத்தை வந்து கட்டுவீங்க?
ஆமா. இன்னொன்னு அதுல இப்ப கட்டியிருக்காங்கன்னா ஓட்ட ஆரம்பிச்சோன்னா எத்தனை விரிசல் விழுகும்னு தெரியல. பீகார்ல பாலம் பார்த்திருக்கோம், அதே மாதிரி மத்திய பிரதேசத்துலயும் பாலங்கள், இங்கேயும் பாலங்கள் வந்து பிரச்சனை இருந்திருக்கு.
ஆத்தோட போச்சு.
ஸோ இந்த மாதிரி ஒண்ணு கட்டி விட்டு அங்க அதே சப்போர்ட் வேற பண்றாங்க. கரெக்டா தான் கட்டியிருக்காங்க, அதெல்லாம் திரும்பலாம், நாங்க வேணா திரும்பி காட்டுவோம். அங்க உள்ள அதிகாரிகள் வந்து இங்க பாருங்க இங்க பாருங்கன்னு வேணா திரும்பி காட்டுவாங்க.
எப்படி இப்படி திரும்பி கட்டுவாங்களா?
அந்த
பாலத்துல வேகமா போய் ரெண்டு பேரும் திரும்ப முடியுமா அந்த டைம்ல?
ஆமா, அதிகாரிகள் எப்படி பேசுறாங்கன்னா, முதல்வர் எப்படி பேசுறாருன்னா, அந்த நம்ம பார்த்தோம் ஒரு கொடூரமான ஒரு ஹனிமூன் மர்டர், அந்த கொலை வந்து நடந்திருந்தது அங்க மத்திய பிரதேசத்துல.
ம்.
அதுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, அவர் வந்து பிள்ளைகளை ஹனிமூனுக்கு அனுப்புறதை பத்தி பெற்றோர்கள் யோசிக்கணும், ரொம்ப தூரமா அனுப்பக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் ஒண்ணு சொல்றாரு.
ம்.
பிள்ளைங்க அவங்க வளர்ந்து ஏதோ ஸ்கூலுக்கு அனுப்புற மாதிரி சொல்றாரு. அவங்க வளர்ந்து அவங்க ஒரு முடிவு எடுக்கிற ஸ்டேஜுக்கு வந்துருவாங்க. ஆனா பெற்றோர்களுக்கு அவர் ஒரு ஆலோசனைங்கிற பேர்ல ஒண்ணு சொல்லியிருக்காரு. இதுவும் விமர்சனத்துக்குள்ளா இருக்கு. Gujarat அகமதாபாத்ல இருந்து லண்டனுக்கு கிளம்புன AI 171 அப்படிங்கிற போயிங் ஏர்கிராஃப்ட் ஏர் இந்தியா நிறுவனத்தை சேர்ந்தது. கிளம்புன ஒரு சில நிமிடங்கள்ல, டேக் ஆஃப் ஆன சில நிமிடங்கள்ல வந்து கிராஷ் ஆயிருச்சு அப்படிங்கிற தகவல்கள் வெளியாயிருக்கு. மத்திய அரசு தரப்புலையும் சரி, Gujarat அரசு தரப்புலையும் முழுமையான தகவல்கள், அதிகாரப்பூர்வ தகவல்கள் இன்னும் வெளியாகலை.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் 242 பேர் இந்த விமானத்துல அந்த ஊழியர்களையும் சேர்த்து இருந்ததா வந்து சொல்றாங்க. லண்டனுக்கு கிளம்புன அந்த ஃப்ளைட்ல வந்து Gujarat தோட முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் இருந்ததாக தகவல் வந்திருக்கு. அந்த பேசஞ்சர் லிஸ்ட்ல போர்டட் அப்படிங்கிற லிஸ்ட்ல அவர் பேர் இருக்கதா சொல்றாங்க. ஸோ தேடுதல் வேட்டை எங்க சிதறி இருக்கு, பாகங்கள் எங்க சிதறி இருக்கு, உடல்கள் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேசிய பேரிடர் மீட்பு படையில ஆரம்பிச்சு தீயணைப்புத்துறைன்னு எல்லாருமே அங்க களத்துல இருக்கிறாங்க.
ம்.
மத்திய விமான போக்குவரத்து துறை அமைச்சர் ராம்மோகன் நாயுடு வந்து அவரும் களத்துல இருக்காரு. அமித்ஷாவும் வரதா சொல்றாங்க.
ம்.
ஸோ ஒரு தீவிர தேடுதல் வேட்டை வந்து நடந்துட்டு இருக்கு. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதே இன்னும் வந்து கண்டுபிடிக்காத அளவுக்கு ஒரு பெரிய விபத்து தான் இது.
நம்ம நாளைக்கு தான் தெரியும்.
நிச்சயம் நிறைய பேர் மீண்டு வரணும்னு நம்ம வந்து பிரார்த்தனை செய்வோம்.
ம்.
ஏன்னா இந்தியாவை சேர்ந்த 169 பயணிகள் இருந்திருக்காங்க. பிரிட்டிஷை சேர்ந்த 54 பயணிகள் இருந்ததா வந்து சொல்றாங்க. ஒரு கனடியனும் இருந்திருக்கிறதா தகவல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்.
அதுல 2 விமானி உட்பட இந்த குரூ மெம்பர்ஸ் ஒரு 8 பேருமே இருந்திருக்காங்க. மொத்தம் 242ங்கிறது பெரிய ஒரு எண்ணிக்கை தான் இருக்கு.
நம்பர். ஆனா மீட்பு பணி அப்படிங்கிறது நடக்குது. சிகிச்சையெல்லாம் கொடுக்கறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்காங்க. பட் எப்படி நடந்திருக்கு அப்படிங்கிறதையே ஆய்வு பண்ணாதான் தெரியும். ஏர் இந்தியாவிலேருந்து அந்த போடப்பட்ட ட்வீட்ல வந்து இன்சிடென்ட் அப்படின்னு போட்டிருந்தாங்க. ஸோ இது என்ன ஆக்சிடென்ட்டா, எப்படி நடந்தது, வேற எதுவும் நடந்ததா? ஏன்னா கிளம்புன சில நிமிடங்கள்ல அந்த மேடே கால் அப்படின்னு சொல்லுவாங்க, அவசர அழைப்பு வந்திருக்கு. அதுக்கப்புறம் எந்த கனெக்ஷனும் இல்லை அந்த ஃப்ளைட்டோட. அதுக்கப்புறம் தான் அந்த கிராஷ் நடந்திருக்கு. இந்த வீடியோ கூட ஒன்று வெளியாகி இருக்கு. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பதபதைப்பாக இருக்கு. ஸோ முழுமையான தகவல்கள் நாளைக்கு தான் தெரிய வரும். அமெரிக்கா சைனா இடையே வந்து ஒரு ட்ரேட் டீல் சைன் ஆயிருக்குதா trump வந்து சொல்லியிருக்காரு. ரெண்டு பேருக்கும் ஒரு மோதல் போக்கெல்லாம் போச்சு. இப்போ அந்த போர், வர்த்தக போருங்கிறது நின்றுருக்க மாதிரி தான் தெரியுது. தனிமங்கள் சீனால இருந்து சில தனிமங்கள் வந்து அமெரிக்காவுக்கு கொடுக்கறதாவும், அமெரிக்கா அந்த ஸ்டூடெண்ட் வீசாலாம் சீன மாணவர்களுக்கு நிறுத்தி வைக்க மாட்டோம்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்கதாகவும் சொல்றாங்க. ஸோ ஒரு பாசிட்டிவான ஒரு நோட்டோட சைனாவோட போறாரு trump. அதே மாதிரி elon musk வந்து போன வாரம் ஃபுல்லாக பயங்கரமாக அவருக்கு எதிராக, ட்ரம்ப்புக்கு எதிராக போஸ்ட்லாம் போட்டிருந்தாரு. இப்போ என்ன சொல்றாருன்னா, லாஸ்ட் வீக் நான் கொஞ்சம் வந்து ஓவரா போயிட்டேன்னு நினைக்கிறேன், அந்த அதிபரை பற்றி கொஞ்சம் ஓவரா பேசிட்டேன், அதுக்கு வந்து வருத்தம் தெரிவிச்சுக்கிறேங்கிற மாதிரி ஒரு பதிவு வேற போட்டிருக்காரு. ஸோ சாஃப்ட் டோன்ல வராரு போல elon musk.
ஏன்னா எலான் மஸ்கோட அப்பா எரால் மஸ்க் அவரே திட்டி தான் இருந்தார், என் பையன் தப்பு பண்ணிட்டான் அப்படின்னு மாதிரி பேசிக்கலாம் இருந்தார்.
ம்.
அப்பயே ஓகே ஒரு பேட்ச் ஒர்க் நடக்கும் அப்படிலாம் எல்லாரும் எதிர்பார்த்தாங்க.
ம்.
ஏன்னா உலகத்துல நம்பர் 1 நாடுன்னு சொல்லிட்டு இருக்கிற அமெரிக்காக்குள்ளாரையே உலகத்துல நம்பர் 1 பணக்காரரும் அதிபரும் சண்டை போட்டுக்கிறத அமெரிக்கர்கள் பெரும்பாலும் விரும்பல. உலகத்திலயுமே ஒரு நெருடலா தான் வந்து பார்க்கப்பட்டது.
ம்.
பார்ப்போம் என்ன நடக்கும் அப்படிங்கிறதா. ட்விட்ஸ் மீம்ஸ்லாம் இன்னைக்கு வந்து வேணாம். காரணம் என்னன்னு எல்லாருக்குமே தெரியும். 242 பயணிகளோட உயிர் இப்ப என்ன ஆனதுங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. இப்ப அந்த விபத்து நடந்த இடமும் குடியிருப்பு பகுதிகள், அங்க வந்து கல்லூரி இருந்ததாகவும் சொல்றாங்க, பள்ளிகள் இருந்ததாகவும் வந்து சொல்றாங்க. அது மேலதான் விழுந்திருக்குங்கிறதுனால உயிரிழப்பு இன்னும் அதிகரிக்கலாம்லாம் சொல்றாங்க. நிச்சயம் அவங்க கூட நம்ம வந்து ஒன்னா இருக்கணும். அவங்க நிறைய பேரு மீண்டு வரணுங்கிறத நம்ம மீண்டும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நாளைக்கு இதை பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக கூட வந்து பேசலாம். இன்னைக்கு வந்து பொறுத்த வரைக்கும் ramadoss, anbumani ramadoss ஒரு சண்டை தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு.
ம்.
ஒரு மகனுக்கு வந்து திருப்பி திருப்பியும் பத்திரிகையாளர் மூலமாக தன்னோட மெசேஜ் மூலமா அடிக்கடி நடிச்சுக்கிட்டு இருக்காரு ramadoss. மிரட்டல் அடின்னு ஒரு படம் இருந்தது இதுக்கு முன்னாடி, நம்ம சின்ன வயசா இருக்கப்ப.
ஆமா. ம்.
அவருடைய முகசாயலும் இவருடைய முகசாயலும் ஒரே மாதிரி இருக்கும் பார்த்தா.
ம்.
இப்ப மிரட்டல் அடிங்கிறனால அதே அடி கொடுக்கறதுனால மகனுக்கு கொடுக்குறனால மிரட்டல் அடிங்கிற ஒரு சொல்லிட்டு ramadoss வந்து கொடுத்துட்டு விடைபெறலாம். நன்றி.
குறைவான கட்டணத்தில் தரமான கல்வி. படிக்கும் போதே part time job, free uniform, instalment fees என பல சலுகைகளுடன் தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட annamalai இன்ஸ்டிடியூட்டில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் மற்றும் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் ஸ்காலர்ஷிப்புடன் அட்மிஷன் நடைபெறுகிறது.